வணக்கங்க. இது sakkaravathi keerai. நல்லா தள தளன்னு வளர்ந்துருச்சு. இந்த sakkaravathi keerai மூட்டு வலிக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. நம்ம ரத்தத்துல சர்க்கரையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த sakkaravathi keerai நல்லது. இந்த sakkaravathi keerai பாருங்களேன், இந்த டிப்ல ஒரு லைட்டா ஒரு பிங்க் கலர் வருது. இதுல இருந்து தான் இந்த sakkaravathi keeraiன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஊருக்கு போயிருந்தப்போ எங்க சம்மந்தியோட அக்கா இது எனக்கு கொடுத்தாங்க. அதுல ஒரு செடி மட்டும் வேரோட இருந்தது. மீதி எல்லாம் அந்த செடியில இருந்த குச்சியை தான் நான் கிள்ளி நட்டு வச்சேன். அது நல்லா வளர்ந்து இப்ப தள தளன்னு அழகா வளர்ந்துருக்கு. சின்ன செடி தான். நான் எப்பவுமே ஒரு செடி கிடைச்சா கூட அந்த வேர் பகுதியை ஒரு செடியா நட்டுடுவேன். அதுல இருக்கிற குச்சிகளை எல்லாம் உடைச்சு இன்னும் மத்த தொட்டிகள்ல எல்லாம் நட்டு விட்டுடுவேன். ஒரு தொட்டியில வளரலன்னா கூட மத்த ஏதாவது ஒரு தொட்டியில வளர்ந்துரும் இல்லையா? இந்த மாதிரி தாங்க இன்னொரு தொட்டிலையும் கொஞ்சம் நட்டு விட்டேன். பாருங்க, இந்த தொட்டிலையும் ஒண்ணு வச்சு இதுவும் வளர்ந்துருச்சு. ஊருக்கு போயிருந்த போது கிராமத்து சைட்ல ஒரு பண்ணைக்கீரை செடியும் பார்த்து எடுத்துட்டு வந்தாங்க. அதுவும் நட்டு வச்சு அதுவும் பாருங்க பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல இருக்கிற விதைய உருவாக்கி எடுத்துட்டு தான் இந்த செடியில இருந்து கிள்ளி கீரை கடையணும். இன்னைக்கு இந்த தள தளன்னு வளர்ந்துருக்கிற sakkaravathi keerai தான் கட் பண்ணி இன்னைக்கு சமைக்க போறேன். சமைச்சிட்டு இந்த குச்சிகளை எல்லாம் மறுபடியும் இங்க தொட்டியில நட்டு வச்சிட போறேன். நிறைய கீரைகள் இப்படிதாங்க கடையில வாங்கி சமைச்சிட்டு அந்த குச்சிகளை நட்டு வச்சாலே வளர்ந்துரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.